நீங்க எங்க வேலை செய்ய நான் வேலை செய்து பார்த்த கம்பெனி சிக்ஸ்டி பைவ் பர்சன்ட் மாசம் 185000 ரூபீஸ் வரதே அம்மா ஒரே புள்ள இன்னும் கல்யாணம் ஆகல நிறைய படிச்சிருக்கே நிறைய படிவ இருக்கு அப்போ இந்த கிஞ்சி ஷர்ட்டா இன் ஜெர்மன் வெரி கோல்ட் பிளேஸ் கோட் சூட் எல்லாம் போட்டு பழக்கம் இங்க ரொம்ப அசூடு அதான் பஸ்ல வந்துங்க

நீங்க ஜிஜிபாய் கம்பெனியில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல சரிங்க இந்தியா நோல் ரெகுலேஷன் நம்பர் ஒன் டைமிங் இஸ் வெரி இம்பார்டன் இப் யூ கம் ஒன் மினிட் லேட் யூ சஸ்பெண்ட் ஃபார் ஒன் வீக் நம்பர் டூ நீட்லி அயர்ன் காக்கி யூனிஃபார்ம் இந்த ஷூ குள்ள பேண்ட் போடுறது கண்டக்டர் பேக்கு கணக்குள்ள பேகு கதை சட்டை பட்டை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது நம்பர் த்ரீ ஃபேக்ட்ரில எந்த மிஷினும் கெட்டு போகாம பாத்துக்கணும் அப்படி ஏதாவது கெட்டுப் போச்சுன்னா தான் பொறுப்பு நம்பர் ஃபோர் ஃபேக்ட்ரியில அனாவசியமா பேசுறது சிரிக்கிறது அரட்டை அடிக்கிறது தம் அடிக்கிறது இதெல்லாம் வச்சிக்க கூடாது புரிஞ்சுதா புரிஞ்சுதா என் கிட்ட போய் அப்பாயிண்ட்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கங்க மீ இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா நாங்க எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிள் வாங்க நடந்து போங்க மத்திய சாப்பாட்டுக்கு டோக்கன் தருவாங்க நீங்க நின்னு சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயிண்ட்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டி அலவன்ஸ் எல்லா டீடைல் இதுல இருக்கு என்ன மேனேஜர் கமன் பிளேஸ்

வந்து தூக்குறதுக்கு ஆள் என்ன கூப்பிட்டாங்க ஆமாங்க இப்ப ரெண்டு பேர் தான் இருக்க வேற ஆள் கிடைக்கல நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த படத்தை எடுத்து போட்டு வந்துடுவாஸ்ட்

குளாய் அங்கே போறியா ஏய் அங்க போ வர நேய் चल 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 டேய் பாக்கெட் டேய் டேய் அடி வா ஏறிடு கை ஏறிட்டடா எங்கே கிடையாது டேடே ஏய் கை கை கத்தி கத்தி கத்துடா உளாய் உளாய் ஆ ஆடி ஆசிட் ஆசிட் ஆ उधर ஆது ஊதிவே அடே ஆ ஆ

மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா நீ வேற கை குட்டில எல்லாமே நிறைஞ்சு போச்சு காஞ்சி துண்டை கேக்குற அப்ப விட்டு ஒழிக்கிட்டே இருக்கணும் ஆமா இந்த மோதல் செயின் என்னப்பா பண்றது உள்ள வாங்கி வெளியே விக்க வேண்டியதுதான் ஏ ஆனா அது எவன்ப வேற மாட்டிட்டு அசிங்கமா ஆதார வெல்கம் மிஸ் சாந்தி தேவி வணக்கம் எனக்கு தியேட்டர் கிரௌட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார் ஏதோ நீங்க கூப்பிட்டீங்க தான் வந்தேன் ஃபங்க்ஷன் எவ்வளோ நேரம் அரை மணி இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செய்யணும் ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவரு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க அவ்வளவுதான் பிளீஸ் கமின் தொழிலதிபர் அவர்களே எவன்டா தொழிலதிபர் சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செய்யணும் கொடுங்கடா அதனடா நாட்டில் இந்த தொழிலதிபருக்கு தொல்ல தாங்க முடியலப்பா புண்ணாக்கி வைக்கிறவன் குண்டூசி வைக்கிறவன் எல்லாம் தொழிலதிபர் சாமி தேவி அவர்களே வருக வருக உட்காருங்க மேடம்

மோதிரத்தையும் சைனி அதுல மாட்டி விட மாட்டானுங்க ஐயோ ஆனல ஆகி போச்சு விடு துணிஞ்சு போய் மோதிரத்தையும் சைனி வாங்கி விடுவோம் நான் வர மாட்டேன் ஓ நல்ல நேரம் பார்த்து பண்ணி நான் இல்லீங்க அது நான் இல்லீங்க கத்தி கட்டி டிக்கெட் வாங்குவீங்களா ஆசிட் ஊத்துவிங்களா போங்க கூப்பிடுறாங்க

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துடிந்து முன்னாடி நிக்கிறியோ அத நீங்களே வச்சுக்கங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் துவக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க தான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்கவே மாட்டோம் இதை வாங்கிங்க

நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்க நீ நினைக்கிறியா ஏன் ஏன் திறக்க மாட்டாங்க இல்ல போற போக்க பார்த்தா வார கணக்குல திறக்க மாட்டானு போல் இருக்குத வார கணக்கு என்ன மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம் எது மாச கணக்கு இல்லையா இந்த பாருப்பா இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானா நான் வீட்டுலயே இருந்துட்டு போறேன் என்ன விடு இந்த பாரு கம்பெனியை தொடக்க வரைக்கும் யாருமே இங்கிருந்து நகரவே கூடாது நகர்றதா இருந்து அவமேடத்தில் அப்படியே ஐக்கியமாகிடுவோம் பாடியிலிருந்து லைட்டா பேட் ஸ்மல்லு வரும் ஏற்கனவே ஒரு பாடியிலிருந்து லைட்டா வருது கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான் இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன் விடுப்பா எங்கேயும் போகல எடுத்து பாத்துருவியா காரிக்குழம்பு வாசனை வருதுப்பா சாப்படுறாங்க போங்க சாப்பிட்டா நமக்கு என்ன அவங்க எப்படி சாப்பிடலாம் அத நாம கட்டி ரெண்டு கால கடிக்குதுப்பா நான் சாப்பிட விட மாட்டேன் கூட நல்லா பொதுவாளிகள் வயசுல அழிச்சிட்டு நாங்க பசியும் பட்டியுமா இருக்கு போகுது பொதுவாளிக வயலையை சாப்பிடாதீங்க அது உங்களுக்கு சீர் அனுப்பிக்காது எம்மா ஆஹ் அவங்க கிடக்குறாங்க நீ போய் சமைய கட்டில உட்காரு நான் பேசஞ்சு எடுத்து வர்றேன் போ இதறோம் பேசுற எங்களுக்கு எல்லாருக்கு தெரியுமென்னு ஒரு ஓரமா ஒரு காலம் திங்கறது எப்படி இருக்கு தெரியுமா நாலு தெரு பிச்சை திங்கிற மாதிரி வேண்டாம் இவன இருடா வர்ற புரோ கலையா நல்லா இருக்க உண்ணா